எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வந்திருக்கிறோம். இங்க இருக்கின்ற ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படிப்பு படிப்பதற்காக பாலக்கோட்டையில் பாரத ரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறோம். அதே போல பாலக்கோட்டையில் தருமபுரி மாவட்ட கூட்டுறவு அரசு பாலிடெக்னிக் கல்லூரியாக அதை மாற்றி அமைத்தது அதிமுக ஆட்சி. இன்றைக்கு அந்த சுயநிதி கல்லூரினா அந்த மாணவன் பத்தாயிரம் ரூபாய் கல்வி கட்டணம் செலுத்த வேண்டும். அதே அரசு பாலிடெக்னிக் கல்லூரினா ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி கட்டணம் செலுத்தினா போதும், ரெண்டாயிரம் ரூபாய் கல்வி கட்டணம் செலுத்தினா போதும். அதையும் இந்த ஏழைகளுக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு மாணவன் சுயநிதி கல்லூரியிலே பாலிடெக்னிக் சுயநிதி கல்லூரியிலே படிக்க வேண்டும் என்று சொன்னால் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் கல்வி கடன் செலுத்தி வந்த நிலையை மாற்றி அந்த சர்க்கரை ஆலையில் இருக்கின்ற அந்த சுயநிதி பாலிடெக்னிக் கல்லூரியை அரசு கல்லூரியாக மாற்றி அந்த மாணவன் பாலிடெக்னிக் கல்லூரியை சேர்ந்து படிச்சா ரெண்டாயிரம் ரூபாய் கல்வி கட்டணம் செலுத்தினா போதும்.